வணக்கம். P.K.N செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. பெருநகர சென்னை மாநகராட்சி மண்டலம்-1 வார்டு குழுவின் 34வது சாதாரண கூட்டம் 1வது மண்டல குழு தலைவர் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் .தி.மு.தனியரசு அவர்களின் தலைமையில் இன்று நடைபெற்றது. பெருநகர சென்னை மாநகராட்சி மண்டலம்-1 வார்டு குழுவின் 34வது சாதாரண கூட்டம் 1வது மண்டல குழு தலைவர் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் .தி.மு.தனியரசு அவர்களின் தலைமையில் இன்று காலை 11 மணியளவில் மாமன்ற உறுப்பினர்கள் அரங்கத்தில் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் பெருநகர சென்னை மாநகராட்சி மண்டல அலுவலர் சி.விஜய்பாபு DRO, செயற்பொறியாளர் பாண்டியன் பாபு, மண்டல நல அலுவலர் AHO திருமதி ரீனா, மண்டல வருவாய் துறை அலுவலர் ARO Arjunan மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள், நிர்வாக பொறியாளர்கள், உதவி பொறியாளர்கள், சுகாதாரத்துறை அதிகாரிகள், மின்சாரத்துறை அதிகாரிகள், வட்டாட்சியர், மெட்ரோ வாட்டர் அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், போக்குவரத்து துறை அதிகாரிகள், தீயணைப்புத்துறை, கிராம நிர்வாக அதிகாரிகள் மற்றும் அனைத்து துறை அதிகாரிகள் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் ஒருமனதாக 65 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.